திருவாசகம் 17 அன்னை 10. திருச்சிற்றம்பலம். வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும். வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும். நாத பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதன் இநாதனார் அன்னே என்னும். நாத பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதர் இநாதனார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்று உருகுவர் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்று உருகுவர் அன்னே என்னும். உள் நின்று உருக்கி உழப்பில்லானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். உள் நின்று உருக்கி உழப்பில்லானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்தமனால நிரம்ப அழகிய சித்தத்து இருப்பரால் அன்னே என்னும். நித்தமனால நிரம்ப அழகிய சித்தத்து இருப்பரால் அன்னே என்னும். சித்தத்து இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் ஆனந்தரால் அன்னே என்னும். சித்தத்து இருப்பவர் தென்னம் பெருந்துறை அத்தர் ஆனந்தரால் அன்னே என்னும். ஆடரன் பூணுடை தோல் பொடி பூசிற்று ஓர் வேடம் இருந்தாறு அன்னே என்னும். ஆடார பூணுடை தோல் பொடி பூசிற்று ஓர் வேடம் இருந்தாறு அன்னே என்னும். வேடம் கண்டு கண்டேன் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும். வேடம் இருந்தவா கண்டு கண்டு என் உள்ளம் வாடும் இது என்ன அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நேரித்தரு குஞ்சியர் பாண்டி நல்நாடரால் அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறித்தரு குஞ்சியர் பாண்டி நல்நாடரால் அன்னே என்னும். பாண்டி நல்நாடர் பரந்தெழு சிந்தையே ஆண்டு அன்பு செய்பவரால் அன்னே என்னும். பாண்டி நல்நாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டு அன்பு செய்பவரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவது என் நெஞ்சில் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவது என் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவது என் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். மன்னுவது என் நெஞ்சில் மானையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தார் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தார் அன்னே என்னும். பள்ளி குப்பாயத்தர் பாய்பறி மேல் கொண்டேன் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். பள்ளி குப்பாயத்தர் பாய்பறி மேல் கொண்டேன் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும்.
தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆள்எம்மை ஆள்வரால் அன்னே என்னும். தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆள்எம்மை ஆள்வரால் அன்னே என்னும். ஆள்எம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தாறு அன்னே என்னும். ஆள்எம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தாறு அன்னே என்னும். தையல் ஓர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும். தையல் ஓர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையும் இது என்ன அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையும் இது என்ன அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தமும் உன் மத்தமே இன்று எனக்காறு அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தமும் உன் மத்தமே இன்று எனக்காறு அன்னே என்னும். இன்று எனக்காறு அன்னே என்னும். இன்று எனக்காறு அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம்.